ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Yes, award function பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள் வாங்கின எல்லாத்துக்குமே. அஹ், கிடைக்கலனாலும் எங்களோட மனசில் நிறைய பேர்த்துக்கு அந்தந்த அவார்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் கிடையாது, அருண் அர்ச்சனா அவங்களோட என்கேஜ்மெண்ட் நிச்சயமாக அவங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் தானே நம்ம பிரியங்கா சொன்னாங்க அப்படியாமே அப்படின்ட்டு நானும் பேசியிருந்தேன். அந்த வீடியோ ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க லவ் பற்றி சொல்லியிருந்தேன். எஸ், விஷயத்துக்கு வரலாம். எஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஹ், சுவாமி வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டோட இருந்தார் அப்படிங்கிறது என்னுடைய வியூவில், ஓகேவா, என்னோட வியூவில் சொல்கிறேன். எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. ஸோ என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அஹ் அதுக்கான ஒரு விளக்கம் கண்டிப்பாக வந்து ஒரே ஒரு அவார்ட் மகாநதிக்கு அப்படிங்கும்போது ஒரு அறநூற்றி எண்பத்தி ஏழு, ஒரு கரெக்டாக சொல்லணும்னா ஒரு சென்டர் ஆஃப் the position இனிஷியல்னு கூட கொஞ்சம் யோசிக்கலாம். ஓகே, இப்போ தான் கொஞ்சம் எபிசோடுன்ட்டு. ஆனால் ஒரு அறநூறு ப்ளஸ், கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட் பக்கத்தில் வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க நிறைய நடிப்புகளை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த திறமைகளுக்கு ஒரே ஒரு விருது அப்படிங்கும்போது நிச்சயமாக ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது தான். ஆஹ் சுவாமி மாதிரி நம்ம எல்லாத்துடைய மனசுலையும் சிலருடைய மனசுல இன்னும் கூடுதலாகவும் மகாநதி வந்து பெரிய இடத்த பிடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு சீரியலுக்கும் ஒரு குறைஞ்சபட்சம் மூன்று அவார்டு, அதிகபட்சம் ஏழு, அது மாதிரி நான் ஒரு ரேண்டமாக சொல்கிறேன். அது மாதிரி நிறைய அவார்ட்ஸ்லாம் இருக்கும்போது இந்த சீரியலுக்கு குறைவு அப்படிங்கிறது நிச்சயமாக வருத்தமான ஒரு விஷயம்தான். ஆஹ் அது நமக்கு இந்த அவார்டு ஒரே ஒரு விருது தான், அதுவும் பேர் அவார்டு மட்டும்தான் அப்படின்னு ஃபஸ்ட்டு நமக்கு தெரியும் போது, சீரியஸ்லி எனக்கு தெரியும் போது நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். தாத்தா கேரக்டராக இருக்கட்டும், நிறைய கேரக்டர், பசுலாம் அவுட்ஸ்டாண்டிங், எத்தனை உத வாங்கியிருக்காரு, எத்தனை அடி வாங்கியிருக்காரு, ஒரு வில்லனா அவர் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு தெரியுமா அவர் ஏஜுக்கு மீறி. இந்தோ இப்போ கூட சாரதமா கல்ல விழுறதுலேருந்து அதெல்லாம் ஒரு சீரியலில் நடிப்போட தத்ரூபம் அப்படிங்கிறது தான். ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த சீரியலில் இருக்குது. சரி, இந்த சீரியல் கடந்து நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, ஒவ்வொரு வருடமும் அந்த விருதுகள் பற்றி பேசும்போது நான் சொல்கிறது என்னென்னா, ஃபேவரட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியே வைக்கலாம். ஒரு ரசிகர்களுடைய ஒப்பீனியனில் பெஸ்ட் அப்படிங்கிறது சீரியலோட, அதாவது சேனலோட வியூலையும், ஃபேவரட்டாக ஆடியன்ஸோட வியூலையும் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் சில ம- என்னமோ எனக்கு சில சேனல்ஸ் பண்ண மாதிரியே இருக்குது. நான் எனக்கு கொஞ்சம் இப்போ சமீபத்தில் கொஞ்சம் ஞாபகம் மறதி இருக்குங்க, ஹானஸ்ட்டாக ஒத்துக்கிறேன். அதனால் இந்த ஃபேவரட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியை கொடுத்தா நிச்சயமாக favourite hero heroine, favourite on screen pair அப்படின்ட்டு நிறைய கேட்டகரிஸ் வரும். எ- எப்பயுமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ப்ரைம் டைம் வேறு, நான் ப்ரைம் டைம் வேறு. நான் ப்ரைம் டைம் அதாவது ஆஃப்டர்நூன் சீரியல்ஸ்லாம் எவ்வளவோ சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கும் நான் எப்படி எப்படி சொன்னால் நான் ப்ரைம் டைம்னு ஒரு அவார்ட் கிடைக்கிறது இல்லை சீரியலுக்குன்ட்டு. அதே மாதிரி எல்லா கேட்டகரிக்கும் கொடுக்கலாமே, டேரக்டருக்கு கொடுத்தீங்களே அந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின்ஸ்க்கு பேருக்கு எல்லாமே கொடுக்கலாமே அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா நிச்சயமாக அங்கேயும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்மணி அன்புடன் சீரியல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ஹீரோ ஹீரோயின்ஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க. அடடடடே, கெமிஸ்ட்ரினா அவங்களுக்கும் செம்மையான கெமிஸ்ட்ரிங்க அப்படின்னு நிறைய டைம் நான் நினச்சிருக்கேன். அது மாதிரி நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மாதிரி சில சீரியல்ஸ்க்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கேட்டகரிஸில் கொடுக்கும்போது அவங்களுக்கான இன்னும் அங்கீகாரம், இன்னும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஆடியன்ஸ்க்கும் பார்க்குறவங்களுக்கும் ஒரு பெரிய திருப்தியை கொடுக்கும். நம்ம பார்க்குற விஷயம் கேள்வியை ஏற்படுத்தாமல் இருந்துச்சு அப்படின்னாவே அந்த விஷயம் சரியாக இருக்குது அப்படின்னு தான் ஆஹ் நான் நினைப்பேன். ஸோ எல்லாத்தையும் திருப்திப்படுத்த முடியாதான், பட் இது மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதுதான்.
நான் ஒன்றும் கிடைச்சவங்களுக்கெல்லாம் ஐயோ அப்படின்லாம் சொல்லலை, ஆனால் இப்படியெல்லாம் வாய்ப்புகள் இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதே மாதிரியே நிறைய சீரியல்ஸ் இருக்குது. அதுக்குன்னு இந்த எம்என் மட்டும் நான் சொல்லலை, நிறைய சீரியல்ஸ் வந்து நிறைய பேர் வந்து டிசப்பாயின்மெண்ட்டோடு இருந்திருப்பாங்க. பட் எப்போவும் சொல்கிறதா நம்ம மனசில் அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப டோட்டல் சீரியல்லையுமே இப்போ ரீசெண்டாக ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படிங்கும்போது ஐயனார் துணையில் இந்த கடைசி தம்பியாக பண்ணுறாருல அவருக்கு அவருக்குலாம் என்ன கேட்டகரியில் கொடுக்குறதுன்னு எனக்கு சொல்ல தெரில இல்லையா. ஆனால் அவரோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக பிடிக்கும். ஆனால் அவருக்கு என்ன கேட்டகரி சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கும் தயக்கம் தான். ஏன்னா ஹீரோ ஹீரோயின்ஸ் அது மாதிரிலாம் தான் இருக்குது. பட் பிரதர் கேட்டகரியில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அந்த அண்ணிங்கிற ஒரு இதில் அவரோட அந்த பாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம் அடுத்தடுத்த வருடங்கள். ஆனால் ஃப்யூச்சரில் நான் இப்போ பதிவு பண்ணுறது ஒரு நாள் இது எல்லாமே மாறும். கேவி டைம்லேயே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஸோ ஏற்படுத்துச்சு ஆஃப்டர்நூன் சீரியலுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் கொடுக்கணுன்ட்டு. அதே மாதிரியே ஃபேவரட் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் கொடுத்தா அது ஆடியன்ஸோட வியூவில் கொடுத்தா நமக்கு பிடிச்ச சீரியல்ஸ் நிறையவே வரும். ஏன்னா அறநூற்றி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பரில் இருக்க ஒரு சீரியலுக்கு ஒரே ஒரு விருது. அதுவும் சொல்லணும்னா ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா ஹாட் ஸ்டாரில் நிறைய டைம் முதல் இடத்துல இருக்குது. நீங்கள் என்ன ஸ்லாட்டை தூக்கி போட்டாலும் அவங்க ஹாட் ஸ்டாரில் ஃபஸ்ட் ப்ளேஸ் வராங்க. ஹாட் ஸ்டார் ரொம்ப முக்கியம் இல்லையா, அங்கே ஃபஸ்ட் ப்ளேஸ் வராங்க. இங்கேயும் ப்ரமோவில் மோஸ்ட்லி ட்ரெண்டிங் வராங்க. கொடுக்குற அந்த பொசிஷனில் ஓகேவா, அந்தந்த பொசிஷனில் அந்தந்த சீரியலோட டிஆர்பி சூப்பர் தான். அதை நீங்கள் ஒத்துக்கணும். அந்த இந்த ஸ்லாட்டில் கொடுத்தா இந்த டிஆர்பி தான் அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல, ஸோ அந்த ஆடியன்ஸை தானே பெற முடியும் அப்படிங்கிறதும் சூப்பரான விஷயம் தான். அப்படிங்கும்போது ஒரே ஒரு அவார்ட் நிச்சயமாக ஏமாற்றத்திற்குரிய ஒரு விஷயம். இது எனக்கு சுவாமியோட பார்வையில் தோணுனது. அது உங்களுடைய விமர்சனத்திற்கு. ஸோ கண்டிப்பாக வந்து யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். சரி, ஓகே, நடந்தது நடந்தவையாகவே இருக்கட்டும். சரி, அடுத்த இயர்டாச்சும் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோன்.